ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இந்த நாளின் தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இந்த நாளின் தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் இருபத்தி ஓரு வசனங்கள். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் இருபத்தோரு வசனங்கள். தியான வசனம் பதினான்காம் வசனம். பிலிப்பியர் மூன்று பதினான்கு. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ ராஜ்யத்திற்கென்று ஆயத்தப்படுகிற நாம் அந்த ராஜ்யத்தை இழந்துவிடக்கூடாது என்பதுதான் பவுலின் வாஞ்சையாக இருக்கிறது. கடந்த நாளிலே உனக்கு ஒரு கடமை உண்டு, கிறிஸ்துவுக்குள்ளாக நீ ஐக்கியமாயிருப்பது, கிறிஸ்துவுக்குள்ளாக நீ சந்தோஷமாயிருப்பது தான் அந்த கடமை என்பதை தியானித்தோம். இன்று இந்த பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது பவுலடிகளார் குறிப்பிடுகின்ற காரியம், நம்முடைய குடியிருப்பு பரலோகமாக இருக்கிறபடியினாலே சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷம் எதற்காக இருக்க வேண்டுமாம்? எனக்கு ஒரு குடியிருப்பு இருக்கிறது, எனக்கு ஒரு நாடு இருக்கிறது, எனக்கு ஒரு தேசம் இருக்கிறது, என்னுடைய தலைவர், என்னுடைய ராஜாதி ராஜா எனக்கு இருக்கிறார். அவர் ஆளுகை செய்கிற அந்த ராஜ்யத்திற்குள்ளாக நான் கடந்து செல்ல இருக்கிறேன். அந்த குடியிருப்புக்கு நான் பாத்திரவானாக இந்த பூவுலகத்திலே அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவனாக நான் இருக்கிறேன். ஆகையினாலே நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்ற கருத்தை அவர் இங்கே தெரிவிக்கிறதை பார்க்க முடியும். ஆக அந்த குடியிருப்பை நாம் இழந்துவிடக்கூடாது என்பதிலே தம்முடைய தாம் உருவாக்கின திருச்சபையின் பிள்ளைகள், குறிப்பாக இந்த நாட்களிலே நமக்கு அவர் விட்டு சென்றிருக்கிற இந்த இந்த நிருபத்தை வாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த இழந்துவிடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாய் இருந்து இந்த காரியத்தை அவர் குறிப்பிடுகிறார் என்பதை பார்க்கலாம். எனவே அவர் சொல்லுகிறார், நம்முடைய குடியிருப்பு பரலோகமாக இருக்கிறது. அந்த பரலோகம் என்னுடைய லக்கு. அந்த லக்கை நோக்கி நீ ஓடு, அந்த லக்கை நோக்கி ஓடு. அப்போக வேண்டிய லக்கு உனக்கு எதிராக இருக்கிறது. அதை நீயும் நானும் சந்தித்தே ஆக வேண்டும். நம்முடைய அழைப்போடு நம்முடைய லக்கை அடைந்தாயிற்று எண்ணுவது கூடாது என்று பவுல் சொல்லுகிறார். நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், ஆகையினாலே நான் பரலோகத்தின் பிரஜை என்று சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறார். நான் முதலடி எடுத்து வைத்து விட்டேன், நல்ல காரியம். ஆனால் போகும் தூரம் வெகு தூரம் இருக்கிறது. அந்த தூரத்தை கடந்தே ஆக வேண்டும். அப்படி கடந்து அந்த பரலோக குடியிருப்பை நாம் தொடுகின்ற பொழுதுதான் லக்கை அடைந்த ஒரு சூழ்நிலை என்று சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்டு விட்டேன், பரலோக ராஜ்யத்தின் பிரஜையாகிவிட்டேன், நான் தேறினவனாகிவிட்டேன் என்று இராதே என்பதாக குறிப்பிடுகிறார். நான் இன்னும் தேறவில்லை, கிறிஸ்தவ வாழ்க்கையில் முழு மனிதனாக மாறவில்லை, அதற்காக ஓடுகிறேன் என்பதாக தன்னுடைய அனுபவத்திலிருந்து பவுல் சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையில் அவருக்குண்டான ஒரு அவசர தேவை அவருக்குள் பற்றி எரிந்து கொண்டிருப்பதை காணலாம். ஆழமான ஆவிக்குரிய ஜீவியத்தில் தேறினவனாக திகழ்வதற்கு அவருக்கு இருந்த ஆவலையும் தாகத்தையும் நாட்டத்தையும் இந்த பகுதியானது நமக்கு வெகு தெளிவாக விளக்குகிறதை நாம் பார்க்க முடியும். அந்த வார்த்தைகளை பாருங்கள். தொடருகிறேன். இங்கே ப பனிரெண்டாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், தொடருகிறேன் என்று சொல்லுகிறார். அதே பனிரெண்டாவது வசனத்திலே நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ, எதற்காக ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டாரோ, எதற்காக என்னை சந்தித்தாரோ, எதற்காக என்னை பிடித்தாரோ அதை நிறைவேற்றும்படியாக, அதை நான் பிடித்து கொள்ளும்படியாக, பரலோக குடியிருப்புக்கென்று என்னை ஆண்டவர் பிடித்தார், அதை நான் பிடித்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே நான் என்ன செய்கிறேன், எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளுகிறேன், நாடுகிறேன் என்பதாக சொல்கிறார். பதிமூன்றாவது வசனத்திலே ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து, என்னுடைய பழைய வாழ்க்கை, என்னுடைய பாவமான வாழ்க்கை, என் ஆண்டவர் என்னை பிடிப்பதற்கு முன்பாக இருந்த அந்த என்னுடைய கசப்பின் அனுபவங்களை நான் என்ன செய்கிறேன், மறந்து முன்னானவைகளை நாடுகிறேன், முன்னானவைகளை நாடுகிறேன். எனக்கு முன்பாக இருக்கிற அந்த பந்தய பொருளாகிய பரலோக குடியிருப்பை நான் இழந்துவிடக்கூடாது. ஆகையினாலே நான் அதை நாடுகிறேன், ஓடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஓடுகிறேன் என்று சொல்கிறார். லக்கை நோக்கி தொடருகிறேன், அதாவது லக்கை நோக்கி நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அருமையான தேவ பிள்ளையே, பவுலடிகளாருடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட இந்த வாஞ்சையும் நாட்டமும் உன்னுடைய கிறிஸ்தவ வளர்ச்சிக்கு தேவை என்று நீ நானும் உணர்கின்றோமா? அல்லது எல்லாம் தேறிவிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும், யாரும் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி நீ உன்னுடைய அழைப்பை உதாசீனப்படுத்தி நீ தொடர வேண்டிய பாதையை விட்டு நீ இருக்கிற இடத்துல இருப்பாய் என்றால் நீ ஒரு சவலை குழந்தையாகத்தான் காணப்படுவாய். உன் லக்கை நோக்கி ஓடு. இந்த லக்கை நோக்கி ஓடுவதற்கான வழிகளை அவர் அங்கே என்ன செய்கிறார், குறிப்பிடுகிறார். அந்த வழிகளை பவுலடிகளார் தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து அவர் என்ன செய்கிறார், பகிர்ந்து கொள்கிறதை நாம் பார்க்க முடியும். அந்த வழிகளை நாம் பார்ப்போம் என்றால் முதலாவது சொல்லுகிறார், பின்னானவைகளை மறந்திடு, பின்னானவைகளை மறந்திடு. பின்னானவைகளை கழுத்தில் எந்திரக்கல்லை போல மாட்டிக்கொண்டு உன்னை நீ ஏன் மாய்க்க வேண்டும், அவைகளை மறந்திடு என்று சொல்லுகிறார். உன் பாவங்களை இனி நினையேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, அப்படி இருக்கின்ற பொழுது நீ ஏன் உன் பாவத்தை இன்னும் தோளிலே வைத்துக்கொண்டு நீ அலைந்து கொண்டிருக்கிறாய்? நான் கடலின் ஆழத்திலே போட்டுவிட்டேன் என்று சொல்லுகிறார். பின்னானவைகளை மறந்துடு.
பின்னானவைகளை மறந்துடு. பின்னானவைகளை கழுத்தில் எந்திரக்கல்லை போல மாட்டிக்கொள்ளாதே. அவைகளிலிருந்து நீ கற்றுக்கொள். பின்னான காரியங்களிலிருந்து நீ கற்றுக்கொள். ஆனால் அந்த பின்னான காரியங்களுக்குள்ளாக நீ சென்று வாழ்ந்து விட வேண்டும் என்று சொல்லி எண்ணாதே. அவைகளை கற்றுக்கொள், அவைகளில் வாழாதே. தோல்வியோ வெற்றியோ அவைகளையே நினைத்து கொண்டிராதே. அநேகர் தங்களுடைய கடந்த கால வெற்றியின் அனுபவத்தையே பேசி பேசி கிறிஸ்துவுக்காக அதை செய்தோம், இதை செய்தோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்படி நடந்தோம், இப்படி நடந்தோம், அந்த ஊழியம் செய்தோம், இந்த ஊழியம் செய்தோம், இன்று நான் எப்படி இருக்கிறேன் என்பது அவர்களுடைய காரியமாக அங்கே இருக்காது. பழையவைகளை பின்னால் தங்களுடைய தோள்களிலே போட்டுக்கொண்டிருப்பார்கள். சிலர் தங்களுடைய தோல்வியான காரியங்களை போட்டுக்கொண்டே இதை போல தானே இன்னும் தொடர்ந்து இருக்கும் என்று சொல்லி அவர்கள் குற்ற உணர்ச்சி உடையவர்களாக காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவைகளிலே வாழாதே. தோல்வியோ வெற்றியோ அவைகளையே நீ நினைத்து கொண்டிருக்காதே. இரண்டாவதாக என்ன சொல்லுகிறார்? முன்னானவைகளை நாடுகிறேன் என்று சொல்லுகிறார். முன்னானவைகளை நாடுகிறேன். பழைய தோல்விகளையோ வெற்றியையோ பற்றி கொண்டு எதிரே இருக்கிற லக்கை மறந்து விடாதே என்பதாக குறிப்பிடுகிறார். பழைய காரியங்களை குறித்து நான் எண்ணி எண்ணி அவைகளை இது பண்ணி என்னுடைய பாதையை தவறு விட்டு விடக்கூடாது என்பதாக சொல்லுகிறார். ஆகையினாலே முன்னானவைகளை முன்னானவைகளை நாடு, எதிரே இருக்கிற லக்கை மறந்து விடாதே, முன்னாக நடைபோடு என்பதாக சொல்லுகிறார். சோர்வை விட்டு எழுந்திரு. குடும்ப பெருமை, செல்வம், குலப்பெருமை இவைகளை விட்டு எழுந்திரு. மேல் நோக்கி முன்பாக நடைபோடு. உன் பாதையை கவனமாய் நீ நடந்து செல். ஆம், நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே நான் பார்க்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிற அனுபவமான வார்த்தை அதுதான். பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். நீ முன்னேறி செல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய கண்கள் பரலோகத்தில் இருக்கிறவரை நோக்க வேண்டும். பரலோகத்தில் இருக்கிறவரை நீ நோக்குகிறாயா? இந்த பூலோக காரியங்களுக்கு நேராக உன்னுடைய கண்கள் தாழ விழுகிறதா? நோக்கிப்பார், சிந்தித்துப்பார். மூன்றாவதாக அவர் சொல்லுகிறார், அனுதினமும் தொடர்நடை போடுகிறேன் என்பதாக சொல்லுகிறார். இதுதான் நடைமுறை போதனை. நம்மில் அநேகர் அடிப்படையான அனுதின வாழ்க்கையை விட்டுவிட்டு மற்றவற்றை நாடுகிறோம் அல்லவா? அருமையான தேவனுடைய பிள்ளையே, அன்பு சகோதர சகோதரி, தினமும் உன்னுடைய வாழ்க்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்ற வாழ்க்கையாக அமையக்கூடியதாக இருக்கவும், நீ நானும் லக்கை நோக்கி தொடரவும் அடிப்படையான வேத வாசிப்பு, ஜெபம் நிறைந்த தினசரி வாழ்க்கையில் நடைபோடு. இதுதான் தினசரி நடை போடுகின்ற ஒரு அனுபவம். அப்போதுதான் வெற்றியின் பரிசான பரலோக ராஜ்யத்தின் குடியிருப்புக்கு நீ நானும் பாத்திரவானாக முடியும்.
மூன்றாவதாக இங்கே பவுலடிகளார் குறிப்பிடுகின்ற காரியம் என்னவென்றால், உனக்கென்று ஒரு வாழ்விற்கென்று ஆண்டவர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை அறிந்து நீ வாழ்ந்திடு என்பதாக சொல்லுகிறார். பனிரெண்டாவது வசனத்திலே எதற்காக பிடிக்கப்பட்டேனோ என்றும், பதினான்காம் வசனத்திலே தேவன் அழைத்த பரம அழைப்பு என்றும் பவுல் குறிப்பிடுகிறார். தேவன் தன்னை எதற்காக சந்தித்தாரோ, எதற்காக பிடித்தாரோ அதை நிறைவேற்ற தன்னை முழுமையுமாய் அர்ப்பணித்தார். பரலோக குடியிருப்புக்கு தான் மட்டும் செல்ல அழைக்கப்படவில்லை, புற இனத்தவரும் செல்லுவதற்கு நான் சுவிசேஷத்தை அறிவிப்பதே என் நோக்கம் என அறிந்திருந்தார். உன்னுடைய வாழ்வின் நோக்கத்தை நீ அறிந்திருக்கிறாயா? அறிந்திருந்த பவுல் அதை அறிவித்தார் என்று சொல்லி அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழிலே நாம் பார்க்கிறோம். விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க அழைக்கப்பட்டார் என்ற நோக்கத்தை கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழு மற்றும் எட்டாம் வசனம் குறிப்பிடுகிறது. அதை அவர் தவறவிடவில்லை. அதற்காக அவர் சொல்லுகிறார், சாவு எனக்கு ஆதாயம், மேன்மைகளெல்லாம் நஷ்டம், குப்பை என்பதாக குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, பரலோக குடியிருப்பிலே யாவரும் பங்கு பெறும்படியாக மீட்பரை ஆண்டவர் இந்த உலகத்திற்கு அனுப்பினார், அருள்பணியாளராக அனுப்பினார். ஆனால் ரட்சிக்கப்பட்ட நான் பரலோக குடியிருப்பிற்கான மகிழ்ச்சியோடு அப்படியே நின்றுவிட்டேனோ? இருளில் உள்ள மக்கள் ஒளியை பெற்று பரலோக குடியிருப்பை சுதந்திரிக்க நான் என்ன செய்கிறேன்? அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு பாத்திரமாய் நடக்கிறேனா? இயேசு கிறிஸ்துவை அறிந்த நான் அறியப்படாதவர்களுக்கு அறிவிக்கும் பணியில் எந்த இடத்தில் இருக்கிறேன்? சிந்தித்து செயல்படுவோம். பரலோக குடியிருப்பு பாரத மக்கள் அனைவருக்கும் கிட்டிட ஜெபிப்போம், கொடுப்போம், இணைந்து செயல்படுவோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய அன்பின் மகத்துவத்திற்காய் நன்றி ராஜா. பவுலடிகளாரின் வாழ்க்கையின் மூலமாய் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் லக்கை நோக்கி ஓட வேண்டியவர்கள். எங்களுக்கென்று பரலோக ராஜ்யம் இருக்கிறது. எங்களுடைய குடியிருப்பு பரலோகமாக இருக்கிறபடியினாலே சந்தோஷத்தோடு நாங்கள் முன் தொடர வேண்டும், முன்னோடு முன்னாக செல்ல வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். நாங்கள் தனித்து நாங்கள் மாத்திரம் அந்த பரலோக குடியிருப்புக்கு ஓடுகிறவர்களாக அல்ல, அந்த பரலோக குடியிருப்பினுடைய மகத்துவத்தை அறிந்திராத ஏனையோருக்கு நாங்கள் அறிவித்து அவர்களுக்காக பவுலடிகளாரைப் போல சாவு எனக்கு ஆதாயம், மேன்மைகள் எல்லாம் நஷ்டம், குப்பை என்று சொல்லுகிற அந்த அனுபவத்திற்குள்ளாக வந்து இந்த ஓட்டம் தொடரோட்டமாக ஓடத்தக்கதாக, தேசம் தேவனுக்கு சொந்தமாகத்தக்கதாக என்னையும் எங்களை நீர் எடுத்து பயன்படுத்தும் என்று சொல்லி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.